வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 41 கல்லாமை, குறள் 406. சில திருக்குறள்களுக்கு பொருளுரை மாத்திரமல்லாமல் சொற்களுக்குரிய கருத்துக்களை பிரித்து விளக்கம் தருவது சிறுவர்களுக்கு மிகுந்த பயன் தரும் என்பதனால் இவ்வகையில் இரு தலைவுகளில் நான் இந்த விளக்க உரைகளை வழங்குகின்றேன் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி திருக்குறளை பார்வையிடுவோம். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரணியர் கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணியர் கல்லாதவர். உள்ளார்கள் என்னும் சொல்லை மாத்திரங் கொண்டவர்களாக அல்லாமல் பயனற்றவர்களாக, களர் நிலத்தை ஒத்தவர்களாக இருக்கின்றார்கள் கல்லார்கள் என்பதன் இதன் கருத்தாகும். அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது மாத்திரம்தான் அங்கு நிச்சயமானது, அல்லாமல் அவர்களால் எந்த பயனும் இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் களர் நிலம், எப்பயிரையும் செய்ய முடியாத நிலம், அந்த நிலத்தை ஒத்தவர்கள் களர் அணியர், அந்த கல்லாதவர்கள். அப்போ அந்த நிலத்துக்கும் பெறுமதி இல்லை, அதாவது நிலமும் பயனடையவில்லை. நிலத்தை அண்டி இருப்பவர்கள் அல்லது அயலில் இருப்பவர்கள் சார்ந்திருப்பவர்களுக்கும் பயனில்லை என்பது போல கல்லாதவர் தமக்கும் பயனில்லாதவர்கள், தம்மோடு சார்ந்திருப்பவர்களுக்கும் ஒருவித பயனும் இல்லாதவர்கள் என்று மிக இழி நிலையிலே கல்லாதவர்களை வகைப்படுத்தி திருவள்ளுவர் உரை உள்ளது. இந்த கட்டத்தில் நான் கல்லாதவர் கற்றவர் என்ற பாகுபாடுக்கும் சில விளக்கம் தர வேண்டி உள்ளது. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முதல் ஆக்கியதுதான் திருக்குறள். அப்பொழுது இருந்தவர்களில் அநேகமானவர்கள் எழுத்து அறிவு, எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்திருப்பார்கள். அவர்களை எழுத படிக்க தூண்டுவதற்காக அவர் அவர்களை கல்லாதவர்கள் என்று சொல் பாவித்து அவர்களை சாடி இருக்கிறார் என்பது புலனாகின்றது. ஆனால் தற்காலத்தில் படித்தவர் படிக்காதவர், கற்றவர் கல்லாதவர் என்ற பாகுபாடு எப்படி பார்க்கிறது என்றால், எழுத்தறிவு படிப்பறிவு உள்ளவன் கற்றவன், எழுத்தறிவு படிப்பறிவு அற்றவன் கல்லாதவன் என்றுதான் கருத வேண்டும். இப்போ அனைத்து நாடுகளிலேயும் 99% மக்கள் கல்வி அறிவு உடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்போ கல்லாதவர்கள் என்பது ஒரு விகிதம், 100இல் ஒரு பங்கு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயினும் இப்பொழுதும் கல்லாதவர்கள் என நாங்கள் சிலரை கருத வேண்டியிருக்கின்றது. அதாவது மிருகம் பாதி மனிதர் பாதி என்று மிருக புத்திகள் நிறைய கொண்ட உணர்ச்சிகளை மாத்திரம் உடையவர்களாக, அறிவை பயன்படுத்தாதவர்களாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த கல்லாதவர்கள் எழுத்தறிவு படிப்பறிவு இல்லையா என்று அவர்களுக்கு இருக்கின்றது. ஆயினும் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த கல்வி பால் அக்கறையாக இல்லாமல் இருந்திருக்கிறார்கள் என்பது புலனாகின்றது. ஆகவே இப்பொழுது கல்வி தேவைக்காக, பரீட்சைகளுக்காக, பட்டங்களுக்காக, பதவிகளுக்காக மாத்திரம் கற்காமல் அதற்கு பின்பும் பரீட்சை பட்டம் பதவி பெற்ற பின்பும் கற்க வேணும் என்ற ஆர்வத்தை ஊண்டுவதற்காகவே இந்த திருக்குறளை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். இது சிறுவர்களுக்கான காணொளி என்பதை மீள மீள நினைவுறுத்துகின்றேன். நன்றி.